வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல தொல்லியல் அகழ்வாய்வுகள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழடி, ஆதிச்சநல்லூர். இங்க கிடைக்கக்கூடிய அந்த பொருள்கள்ல இருக்கக்கூடிய குறியீடுகள், எழுத்துக்கள்லாம் வச்சுதான் இது எத்தனை வருடங்கள் பழமையானது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம அதை வந்து பாத்தீங்கன்னா ரேடார் மூலமும் நானோ கார்பன் டெக்னாலஜி மூலமாகவும் இது எத்தனை ஆயிரம் வருடங்கள் பழமையானது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல நடுகல், வீரக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஒரு சில வீரக்கல்லாம் என்னவா வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்ல அதை சாமியா வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடுக்கல், வீரக்கல்லாம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க அந்த சமயத்துல தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் மெச்சேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில செம்மனூர் சிவன் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்ல ஒரு மிகுந்த பரப்பளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு லேண்டு. இந்த லேண்டு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,00,000 சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 425 சதுர மீட்டர் பரப்பளவுக்கு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அப்ப இவ்வளவு பெரிய மிகுந்த பரப்பளவு கொண்ட அந்த பகுதியில ஏன் இத்தினூண்டு பகுதியில நீங்க ஆராய்ச்சி நடத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்துட்டு இருக்கு. இப்படி அந்த 425 சதுர மீட்டர் பரப்பளவுல கிடைச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சு பாக்குறப்ப இதோட குறியீடுகள் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் எழுத்தா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அது ஏதோ நமக்கு கொஞ்சம் வந்து டிஃபரெண்டான ஒரு குறியீடுகள்லாம் அந்த பானை ஓடுகள்ல இருந்து கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களோட சான்றுகளா தான் இது இருக்கணும். அப்ப வாழ்ந்த அந்த மக்கள் வணிக பயன்பாட்டுக்காக இப்படிப்பட்ட குறியீடுகளை பயன்படுத்தியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று சொல்லப்படுது. இதை வந்து தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள்லாம் இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு அரிய பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு, இதை தொடர்ந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா மேலும் அரிய தகவல்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை சரியான முறையில ஆராய்ஞ்சு கொண்டு போனாங்க அப்படின்னா ஆதிச்சநல்லூர் மாதிரி, கீழடி மாதிரி இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொல்லியல் மேடா நமக்கு வந்து கன்ஃபார்மா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கான திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் தான் எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இந்த மாதிரி வரலாற்று பொக்கிஷங்கள்லாம் நிறைய இடங்கள்ல இருக்கு. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை தேடி எடுத்து அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளோட வரலாறு என்பது எந்த அளவுக்கு பழமையானது, அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் தருமபுரி மாவட்டத்துல பெண்ணாகரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட தொல்லியல் மேடு கண்டுபிடிக்கப்பட்டது என்பது ஒரு ஆச்சரியமளிக்கும் விதமா இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது இந்த காணொலியை பத்தி? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.